Welcome to Jeyka Tamil. அனைவராலும் விரும்பக்கூடிய மலர்கள் தான் ரோஜா பூக்கள். இந்த ரோஜா பூக்கள் நிறைய இருந்தால் தான் அழகு என்பதில்லை. ஒரே ஒரு ஒற்றை ரோஜா இருந்தாலே அத்தனை பேரையும் வசீகரித்து விடும் தன்மை ரோஜாவுக்கு உண்டு. பல மாதங்கள் வரை வாடாத இலை ரோஜாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது காஞ்ச இலைகளை வச்சு பண்ணக்கூடிய ரோஜா. பண்ணி காட்டக்கூடிய இலை ரோஜா பல மாதங்கள் வரை வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த இலை ரோஜா பண்ணுறதுக்கு குரோட்டன்ஸ் இலை தான் எடுத்திருக்கேன். இந்த செடியின் இலைகள் பல நிறங்களில் காணப்படும். ஃப்ரெஷ்ஷான இந்த செடியின் இலைகளை வைத்தும் ரோஜா செய்யலாம். நன்றாக வளைந்து கொடுக்கக்கூடிய உடைந்து போகாத நீளமான இலைகளை தான் இந்த ரோஜா செய்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இலையை இரண்டாக வெட்டி கொள்ள வேண்டும். எந்த கிராஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் பண்ணணும். அப்போ தான் நீட் அண்ட் பர்ஃபெக்டாக வரும். தடிமனான நடு ஸ்டெம்மை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். தடிமனான ஸ்டெம்மை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக வளைஞ்சி வரும். இது போல் வளைச்சி சுற்றிக்கலாம். சிலர் ஆர்டிஃபிஷியல் கிராஃப்டை விட நேச்சுரலான பொருட்களை வைத்து செய்த கிராஃப்டை தான் ரொம்ப விரும்புவாங்க. அப்படிப்பட்டவங்க ஹாலில் டேபிள் மேலே ஃப்ளவர் வேஸில் இந்த பூக்களை நிறைய பஞ்சாக பண்ணி வைக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம் என்பது போல கிராஃப்டையும் திருப்பி திருப்பி செய்யும்போது தான் அழகாக நீட்டாக வரும். இன்றைய தலைமுறை குழந்தைகளுக்கு ஆர்டிஃபிஷியல் கிராஃப்டுகளை சொல்லிக் கொடுப்பதை விட இயற்கையான பொருட்களை வைத்து கிராஃப்ட் சொல்லித் தரும்போது பண்டைய கால கலைகள் அழியாமல் காக்கப்படும். குழந்தைகளுக்கு கிராஃப்ட் சொல்லிக் கொடுக்கறது என்ன பயன் அப்படின்னா, விரல்களுக்கு நல்ல எக்ஸசைஸ் கிடைக்கிறது. இது போல் குழந்தைகளுக்கு கிராஃப்ட் பண்ண வச்சு விரல்களுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கும்போது ஹேண்ட் ரைட்டிங் நல்லா டெவலப் ஆகும். குழந்தைகளின் ரசனைக்கு தகுந்தவாறு எங்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் இந்த மாதிரி ரோஜா செய்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். வெட்டி எடுத்த மற்றொரு இலையை இது போல் ஜாயிண்ட் பண்ணிக்கலாம்.
பூவின் நடுவில் பெருவிரலால் பிடித்து கொண்டு பூவை சுற்றும்போது ஈஸியாக சுற்ற வரும். இது போல இலைகளை ஜாயிண்ட் பண்ணி பண்ணி எவ்வளவு பெரிய ரோஜா வேண்டுமானாலும் பண்ணிக்கொள்ளலாம். இதுபோல jeyka Tamil சேனலில் கிராஃப்ட் வீடியோக்கள் பல உள்ளன. இது தவிர பலவிதமான பூக்களை வைத்து பலவிதமான முறையில் கட்டிய ஃப்ளவர்ஸ் மேக்கிங் வீடியோஸ் பல உள்ளன. காய்ந்த இலையை இதுபோல சுற்றி சுற்றி எடுக்க வேண்டும். இந்த ரோஜாவை எளிதாக பண்ணிடலாம். பண்ணி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது போன்ற காய்ந்த இலைகளில் சாயங்களை முக்கி பல நிறங்கள்லையும் rose பண்ணலாம். இது போன்ற ரோஜாக்களை காஞ்ச வாழை இலையிலும் காஞ்ச தென்னை ஓலையிலையும் இதை பண்ணலாம். பூவின் நடுவில் பிடிச்சிட்டு சுற்றும்போது இதழ்கள் அழகாக பண்ண வரும். வளைக்கும்போது ஒடியாத பச்சை இலைகள்லையும் இது போன்ற rose பண்ணலாம். இதழ்கள் பண்ணி முடித்த பிறகு பூவை திருப்பி பூவின் அடிப்பகுதியிலும் இதுபோல சுற்றி கொள்ள வேண்டும். இந்த ரோஜா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இலையை காம்பில் சுற்றி நூலால் முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். இந்த ரோஜாவின் காம்பு நீளமாக இருக்கிறதுனால ஃப்ளவர் வேஸில் அலங்காரம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பண்டிகை காலங்களில் வீட்டை அலங்கரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷான பூக்களை வச்சு அலங்கரிப்போம். அது கூட இது போன்ற பூக்களையும் அலங்காரம் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும். இந்த பூக்கள் கலந்து வராது. புதுசாக ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறவங்க கம் போட்டு ஒட்டிக்கலாம். திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் எடுத்து இந்த ரோஜாவை பண்ணி பாருங்க. செயற்கையான பொருட்களை விட இயற்கையான பொருட்களுக்கு மதிப்பு என்றும் அதிகம்தான். இந்த ட்ரை லீஃப் rose எப்படி இருக்குன்னு பார்த்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.